தெளிவான முடிவெடுப்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு செயற்குழு. அதே சமயம் வளர்ச்சிகள், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய வளர்ச்சி பாதை எப்படி இயங்க வேண்டும் என்பதற்காக விவாதித்து அதை முடிவெடுக்கக்கூடிய ஒரு கூட்டம். இதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டதுதான் அந்த செயற்குழு. மற்றதெல்லாம் அந்த உங்களுக்கு கொடுத்துருக்கேன்.
தீர்மானம் முக்கியமான ரெண்டு அப்படி உங்க வாயால்.
தீர்மானத்தில் முக்கியமானது நீங்க சொல்றது.
மக்களுடைய நிலைமையை புரிந்து கூடங்குளம் பகுதியில் வாழுகின்ற மக்கள் அவர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாத லெவலில் அந்த அணு உலையை செயல்படுத்த வேண்டும் என்பதுதான் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய வேண்டுகோள். ஏன்னா அதுதான் ஒரு பெரிய பிரச்சனை, தமிழ்நாட்டில் பெரிய பிரச்சனையாக இருக்கிறது கூடங்குளம் தான். அடுத்து வந்து மின்சாரம். மின்சாரத்தை பொறுத்த மட்டில் மத்திய அரசு பாரபட்சமாக நடந்து கொள்வது என்பதுதான் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய கோரிக்கை. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கடந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கும் பொழுது இதே நிலை ஏற்பட்டது. அவர்கள் கேட்ட உடனேயே 1000 மெகாவாட் மின்சாரத்தை அளித்து தமிழக மக்களுடைய மின்சார பற்றாக்குறையை நிவர்த்தி செய்தார்கள். ஆனால் இப்பொழுது ஆண்டு கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் அவர்கள் பல முறை கேட்டும் தமிழக மக்களுக்கு மின்சாரம் வழங்கவில்லை என்பதுதான் உண்மை நிலை. இதை மத்திய அரசு தான் முக்கிய பொறுப்பே தவிர மாநில அரசை பற்றி குறை கூறுவது நியாயமற்றது. ஏன்னு சொன்னா, இது மத்திய அரசு நினைச்சா நாளைக்கே கூட இந்த மின்சாரத்தை போக்க முடியும். இது எல்லாருக்கும் அரசியல்வாதிகளுக்கு தெரிந்த உண்மை. முக்கியமாக கலைஞர் அவர்களுக்கு நன்றாக தெரியும். இது மத்திய அரசினால் கொடுக்கப்பட வேண்டிய மின்சாரமே தவிர மாநில அரசு கேட்கிறார்கள், கொடுப்பதற்கு மறுக்கிறார்கள். இதுதான் உண்மை. அது முக்கியமாக தமிழ்நாடு அரசுக்கு வாழுகின்ற மக்கள் 7 கோடி 20 லட்சம் பேர் இருக்காங்க. 7 கோடி 20 லட்சம் பேரும் பாதிப்பு உள்ள இருக்கிறார்கள். அதை போக்குவதற்கு மத்திய அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதுதான் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம்.
இப்போ இமானுவேல் சேகரன் ஐயாவுக்கு வந்து சென்னையில் சிலை அமைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வந்திருக்கு. அது உங்க இமானுவேல் சேகரன் ஐயாவுக்கு சென்னையில் ஒரு நினைவு அமைக்கணும் அப்படின்னு கோரிக்கை இருக்கு.
என்னங்க
அதை பற்றி உங்க கருத்து?
கோரிக்கைகள் என்பது எல்லோரும் கேட்கப்பட வேண்டிய ஒன்று. என்னை பொறுத்த தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டில் இனிமேல் யாருக்கும் சிலை வைக்க வேண்டாம்.
அது இமானுவேல் சேகரனாக இருந்தாலும் சரி, தேவர் பெருமானாக இருந்தாலும் சரி, அம்பேத்கராக இருந்தாலும் சரி, அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் சரி. காரணம், இறந்து போன பெரிய தலைவர்களாக மதிக்கப்பட வேண்டும் என்பது உண்மை. மதிக்கின்ற வகையிலே மக்கள் நடந்து கொண்டால் சரி. அதை வைத்து அரசியல் நடத்துவதற்காக நிறைய பேர்கள் சிலைகளை வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதனால் ஏற்படுகின்ற பிரச்சனை தான் தமிழகத்திலே லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை. இந்த பிரச்சனைகள் எல்லாம் சுமூகமாக ஆக வேண்டும் என்று சொன்னால் ஒரு சட்டமன்றத்திலே சட்ட திருத்தம் கொண்டு வந்து கூட இனிமேல் தமிழகத்திலே யாருக்கும் சிலை வைக்க கூடாது என்ற நிலையை அந்த சட்ட திருத்தத்தை உருவாக்க வேண்டும் என்பது தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய கோரிக்கை. காரணம், சமீபத்தில் ராமநாதபுரத்திலே நடந்த கலவரம், யாரோ ஒரு சில விசமிகள் செய்த தவறினால் அங்கிருக்கின்ற தேவேந்திர குல சமுதாய மக்கள் மீது பழி சுமத்தி ஒரு கொலை, இரண்டு கொலை, மூன்று கொலை என்று கொலை நடந்தாலும் கொலை செய்தவர்கள் யார் என்பது அங்கே இருக்கின்ற காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரியும், அங்கே இருக்கின்ற மக்களுக்கும் தெரியும். அப்படி இருக்கிற பட்சத்தில் 200 பேர்கள் மீது வழக்கு போடுவது, 300 பேர்கள் மீது வழக்கு போடுவது என்பது ஒரு அடக்குமுறை. அந்த அடக்குமுறையை வன்மையாக கண்டிக்கிறோம், காவல்துறையை வன்மையாக கண்டிக்கிறேன். காரணம், அப்பாவி மக்கள் பாதிக்கப்படுகின்றார்கள். அதற்காக தான் தெளிவாக சொன்னேன். இமானுவேல் சேகருடைய தியாகி இமானுவேல் சேகருடைய நினைவு விழாவையும் தேவர் திருமகனாருடைய நினைவு விழாவையும் அரசே எடுத்து நடத்த வேண்டும். அரசே எடுத்து நடத்தி அரசு விழாவாக ஆக்கி அவர்களே அதை கொண்டாட வேண்டும். அந்தந்த தலைவர்களை பூஜிக்கின்ற வண்ணம் தேவேந்திர மக்களும் சரி, தேவர் மக்களும் சரி, அதை அந்தந்த கிராமங்களிலே அவர்கள் பூஜிப்பதற்கு நாம் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வேண்டுகிறோம்.
பரமக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம் வந்து விசாரணை வந்து என்ன,
விசாரணை நீதிமன்றத்தில் இருக்கு. நீதிமன்றம்
அதை பத்தி ஏதாவது வந்து கருத்து சொல்லுங்க.
வழக்காடு மன்றத்தில் இருக்கும்போது நான் உங்கள்கிட்ட சொல்ல முடியாது இல்லையா? நீதிமன்றத்தில் விசாரணை இருக்கு, உச்ச
ஒரு
சார், அந்த
நீதிமன்றம்.
வருஷம் ஆயிடுச்சு வந்து இன்னமும் வந்து அந்த விசாரணை இன்னும் போயிட்டு தான் இருக்கு.
வழக்காடு மன்றம் உங்களுக்கு தெரியுமில்ல, ஒரு வழக்குன்னு சொன்னா உடனே நடத்துறது வரலாறுலே கிடையாது, இந்தியாவுடைய வரலாறுலே கிடையாது.
சார் இப்போ அந்த பிரச்சனைக்கு அப்புறம்.